நிறையா நடிகர்கள் இருக்காங்க. சமீபத்தில் கவின் பற்றி ஒரு விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து விஜய்யுடைய கேரவன் தான் எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட.
அது உண்மையா சார்?
உண்மைதான். கவின் வந்து நிறைய ஆட்டிடியூட் காட்டுறாரு இப்போ சினிமாவில் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இளையராஜா ஒரு மாபெரிய மேதை, இசை மேதை. அவர் வந்து வயது வந்து 82க்கு மேலே. அவர் திமிரா இருக்கிறதுல என்ன தப்பு? ஏன் இருக்கக்கூடாது? ராஜா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டாரு. அப்போ கட்டி பிடிச்சப்ப இளையராஜா வந்து கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட்டதாகவும், தள்ளி விட்டதுன்னு கீழே தள்ளி விடல, கொஞ்சம் நகர்த்தி விட்டதாகவும், என்ன வந்து நீங்கள் இப்படி தொட்டெல்லாம் பேசக்கூடாது தெரியுமா உங்களுக்கு?
ஒரு டிஸ்டன்ஸ்.
ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு குழந்தை மாதிரி மாறிட்டார். அது வந்து ஒரு அவர் வந்து ஆணவமாக பேசினார், திமிரா பேசினார்லாம் அப்படி பார்க்கக்கூடாது. எனக்கு ஏன் அந்த திமிரு இருக்கக்கூடாது? எனக்கு ஏன் திமிரு இருக்கக்கூடாது? நான் வந்து என்ன இசையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எப்படிப்பட்ட இசையெல்லாம் கொடுத்துருக்கேன், திருவாசகம் கொடுத்துருக்கேன், சிம்போனி கொடுத்துருக்கேன். பிரசாத் ஸ்டுடியோ தான் அந்த ஓனர், அந்த அந்த இடத்தினுடைய ஓனர், அதாவது வந்து உரிமையாளர் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கேட்கும்போது இளையராஜா அந்த இடத்துல தர மறுக்கிறார். அங்கே தான் பிரச்சனை. இளையராஜா தர மறுக்கிறாருங்கிறதுக்கு பதில் இளையராஜா அழகாக அப்படியே உங்களுக்கு தேவையாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் இளையராஜா அதை தர மறுத்து சில காலம் வந்து அங்கிருந்து நகர மறுக்கிறார், இடத்தை காலி செய்ய மறுக்கிறார். இதையெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக இளையராஜா மீது தவறாக தான் நம்ம பார்க்கணும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ இளையராஜா அவர்கள் வந்து சமீபத்தில் நேர்காணல் வந்து கொடுத்திருந்தாரு பிரபல பத்திரிகைக்கு. அந்த பத்திரிகையில் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பிஹேவியர் இது எல்லாத்தையும் பார்த்து வந்து ரொம்ப திமிரா இருக்கீங்களே அப்படின்ட்டு வந்து வெளி வட்டாரங்களில் வந்து பேசப்படுது. அந்த பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் வந்து, நான் தான் திமிரா இருக்கணும், ஏன்னா நான் வந்து லைவ் சவுண்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சும்மா கம்ப்யூட்டரில் வச்சு தட்டிக்கிட்டு இல்லை. இன்னமுமே என்னோட டைமிங்னா டைமிங்க்கு நான் வந்து டெலிவரி பண்ணிடுவேன், சவுண்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கம்போசிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுற நான் வந்து திமிராக தான் இருப்பேன், உலகத்தில் யாரும் பண்ணாத விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருந்தார். அந்த விளக்கம் ஏற்புடையதா இருக்கா எப்படி சார்? அதை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடலாம்.
அவரோட கருத்து எனக்கு முழுமையாக உடன்படுது.
அப்படியா?
ஆமாம், காரணம் என்னென்னா அவர் தான் திமிராக இருக்கணும்.
ஆ,
ஏன் அப்படின்னா எதுவுமே செய்யாதவங்க, எதுவுமே சாதிக்காதவங்க சினிமாவில் வந்துட்டு ஒரு படம் ஓடிடுச்சுன்னா உடனே ஆட்டிடியூட் காப்பாற்றுறது. நிறையா நடிகர்கள் இருக்காங்க. சமீபத்தில் கவின் பற்றி ஒரு விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து விஜய்யுடைய கேரவன் தான் எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது.
அது உண்மையா சார்?
உண்மைன்னு தான் சொல்கிறாங்க, உண்மைதான். கவின் வந்து நிறைய ஆட்டிடியூட் காட்டுறாரு இப்போ சினிமாவில் அப்படிங்கிறாங்க.
அதாவது வந்து ஒரு கட்டடம், அதில் வந்து படப்பிடிப்பு நடக்குது. அதில் வந்து ரெண்டாவது தளத்தில் வந்து படப்பிடிப்பு நடக்குது. லிஃப்ட் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அவர் வராரு லிஃப்ட்டுக்கு, லிஃப்ட் ஆப்ரேட் ஆகலை. தளம் வந்து ரெண்டாவது தளம் தான், 17வது மாடியோ இல்லை 22வது மாடியோ கிடையாது. அந்த ரெண்டாவது தளத்துக்கு போகிறதுக்கு லிஃப்ட் ரெடி ஆனோன்னு சொல்லுங்கன்னு மறுபடியும் வந்து கேரவனில் வந்து உட்காந்துக்கிட்டார் கவின். இப்படி ஒரு தகவல் இருக்குது, உண்மைதான். ஸோ இது என்ன மாதிரி பார்வை, என்ன மாதிரி ஆட்டிடியூட்? ஸோ அவர் இப்படி நடந்துக்கிறாரு. யார்? கவின். ஸோ அப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இளையராஜா ஒரு மாபெரிய மேதை, இசை மேதை. அவர் வந்து வயது வந்து 82க்கு மேலே. அவர் திமிரா இருக்கிறதுல என்ன தப்பு? ஏன் இருக்கக்கூடாது? எவ்வளோ இசைகளை கொடுத்துருக்கிறாரு, எவ்வளோ வந்து இப்போ என்னென்னமோ கொடுத்துருக்காரு, சிம்பனி கொடுத்துருக்காரு, திருவாசத்துக்கு இசையமைச்சிருக்காரு, என்னென்னமோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 ஆண்டு காலம், ஏன் 52 ஆண்டு காலமாக வந்து இசை உலகில் ஒரு பெரிய மேதையாகவும் பெரிய இசையமைப்பாளராகவும் இளையராஜா தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்காரு. அன்று Annakili யில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் விடுதலை 2 வரைக்கும் அவருடைய இசை வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஒரு பயணத்துக்கும் இளையராஜாவோட இசை, களைப்புக்கும் இளையராஜாவோட இசை, நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள், காதல், துக்கம், சோகம், இழப்பு, எப்படி எப்படியோ பல உணர்வுகளுக்கு இளையராஜா இசை வந்து மருந்தாக இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்படின்னும் போது அப்படிப்பட்ட ஒரு மேதை, 82 வயசுக்கு மேலே கடந்த ஒரு மேதை, நான் திமிரா தான் இருப்பேன்னு சொல்கிறத ஏன் தப்பாக பார்க்குறீங்க? அவர் வந்து
இருந்தாலும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த ஒரு அடக்கம் தான் நம்மளை இன்னும் உயரத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு. அது இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
கண்டிப்பாக கிடையாது. அதாவது வந்து இளையராஜா அவர்கள் ஆட்டிடியூடான பர்சனாலிட்டி தான், அதை நான் வந்து மறுக்கலை. புரியுதா உங்களுக்கு? இளையராஜா இளையராஜான்னு இந்த தமிழ் திரையுலகம் கொண்டாட ஆரம்பித்த காலத்தில், அதாவது 80கள் 90களில் இளையராஜா தமிழ் திரையுலகில் கோலோச்சி இருந்த காலகட்டங்களில் அவருக்கு நிறைய ஆட்டிடியூடான பிஹேவியர்லாம் இருந்திருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கும் தெரியும். நேரடியாகவே எனக்கு என் தகப்பனாருக்கும் இளையராஜாவோட தொடர்பு இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? அதனால் சில படங்கள், எங்களுடைய நிறுவனத்தின் சில படங்களுக்கும் இளையராஜா அவர்கள் இசை அமைத்திருக்கிறார்கள். நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது எப்படின்னா வந்து அந்த நிலைமை அந்த காலகட்டத்தில் இளையராஜாவுக்கு வந்தது கண்டிப்பாக கண்டிக்க தகுந்த ஒரு ஆட்டிடியூட். புரியுதா உங்களுக்கு? நிறைய விஷயங்கள் எல்லாருமே அவரை வந்து சாமின்னு கூப்பிடணும், கடவுளாக பார்க்கணும், இப்படிலாம் நிறைய எண்ணங்கள்லாம் இளையராஜாவுக்கு இருந்தது என்னமோ உண்மைதான். எல்லாரோடையும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடாது, எல்லாரோடையும் சிரித்து பேசக்கூடாது, அதுக்கெல்லாம் ஒரு 4 பேர் தான் இருக்காங்க, இப்படியெல்லாம் இருந்த காலகட்டங்கள்லாம் உண்மைதான். அப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அதாவது ஒரு பெரிய இயக்குனர், இன்றைய பிரம்மாண்ட இயக்குனர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய பேரில் வந்து அன்னைக்கு சாமி பட இயக்குனர்கள் எடுக்கக்கூடிய, அதாவது பக்தி படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு மூத்த இயக்குனர் திரையுலகில் இருந்தார். இப்போ அவர் இல்லை, மறைஞ்சிட்டார் அந்த இயக்குனர். அந்த இயக்குனர் வந்து ஒரு தடவை இளையராஜாவை ஸ்டுடியோவில் சந்திக்கும் போது, அதாவது யதார்த்தமாக சந்திக்க நேரிட்ட போது இளையராஜாவை போய் கட்டி பிடிச்சிட்டார். அதாவது ஒரு ஆசை, ஒரு பிரியம், ஒரு அன்பு, இப்படி பல கோணத்தில் அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி வந்து இளையராஜா வந்து ராஜா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டாரு. அப்போ கட்டி பிடிச்சப்ப இளையராஜா வந்து கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட்டதாகவும், தள்ளி விட்டதுன்னு கீழே தள்ளி விடல, கொஞ்சம் நகர்த்தி விட்டதாகவும், என்ன வந்து நீங்கள் இப்படி தொட்டெல்லாம் பேசக்கூடாது, தெரியுமா உங்களுக்கு?
ஒரு டிஸ்டன்ஸ்.
நான் வந்து கடவுளுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அந்த தகவல் உண்மை. சினிமா வட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியும். புரியுதா உங்களுக்கு? அந்த மூத்த இயக்குனர் இன்னைக்கு பிரம்மாண்ட இயக்குனருடைய பேர் கொண்ட இயக்குனர். அந்த நேரத்தில் இளையராஜாக்கு இருந்த அந்த ஆட்டிடியூட் வந்து இளையராஜா தலகணமாக இருக்கார், திமிராக இருக்கார், ஆணவமாக இருக்கார், ரொம்ப அவர் யாரையும் மதிக்கிறதில்லை, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாரு அப்படின்றதெல்லாம் விமர்சனங்கள் இருந்துச்சு. ஏன் கங்கை அமரன் அவருடைய தம்பியே பல பேட்டிகளில் வந்து எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை கூட இளையராஜா வந்து ரசிக்கலை, என்னுடைய வாய்ப்புகள் வந்து இளையராஜா விரும்பலை, நான் வந்து தனியாக இசையமைக்கிறது வந்து இளையராஜா பிடிக்கல. அப்போ ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு கங்கை அமரன் ஒரு காணொலியில், என்னை வந்து ஒரு படத்தில் இசையமைக்க சொல்லி கூப்பிட்டுட்டாங்க, அப்போ நான் இசையமைப்பாளராக போகலாமா அப்படின்னு அண்ணன்கிட்ட கேட்கும்போது அப்போ அண்ணன் சொல்ல, உனக்கெல்லாம் என்ன தெரியும் இசையை பற்றி, என்ன தெரியும் இசையை பற்றி, நீ எல்லாம் இசையமைப்பாளரா அப்படிங்கிற மாதிரி என்னை திட்டினாரு அப்படிங்கிறதெல்லாம் கங்கை அமரன் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட்டாகவே காணொலிகளில் சொல்லிட்டு வராரு, சொல்லியிருக்கிறார்.
அதனால தான் அவர் இயக்குனராக மாறினாரா?
அது அப்புறம் பேசுவோம் நம்ம, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து இருந்த காலகட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த காலகட்டத்தில் இளையராஜா மீது அதாவது பெரிய விமர்சனங்கள், நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. நம்ம பேசின மாதிரி ஆணவம், திமிர் அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்று இளையராஜா வந்து ஒரு பக்குவப்பட்ட மனிதராக தான் நான் பார்க்குறேன். எப்படின்னா அவர் வந்து எப்படி சொல்கிறது, வயது வந்து எல்லா அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும் ஒரு மனுஷனுக்கு. அப்படி வந்து பல கஷ்டங்கள், சிக்கல்கள், இன்னல்கள், துன்பங்கள், குடும்பத்தினுடைய இழப்பு, அவருடைய மனைவியாருடைய இழப்பு, அவருடைய மகளுடைய இழப்பு, இப்படி பல துன்பங்கள் கஷ்டங்களையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பக்குவப்பட்ட மனிதராக இளையராஜா இருக்கிறார் என்பது உண்மை. இன்னைக்கு இளையராஜா வந்து கிட்டத்தட்ட வயதும் வந்து 82க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு இளையராஜா வந்து அப்படி பேசியிருக்கார். ஒரு சமீபத்திய காணொலியில், ஒரு பெரிய பத்திரிகையினுடைய காணொலியில் அப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது அது வந்து தப்பு கிடையாது. நானே அது எப்படி தப்புன்னு சொல்கிறேனோ இது தப்பு கிடையாதுன்னு சொல்கிறேன். காரணம் என்னென்னா, இன்னைக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதுக்கான ஸ்தானத்தையும் அவர் அடைஞ்சிட்டாரு, அதுக்கான உயரத்தையும் அடைஞ்சிட்டார். உயரத்தை அடைஞ்சிட்டா பேசலாமா? அப்படி கிடையாது. அதாவது வந்து இளையராஜா வந்து இன்னைக்கு ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு குழந்தை மாதிரி மாறிட்டார். அது வந்து அவர் வந்து ஆணவமாக பேசினார், திமிரா பேசினார்லாம் அப்படி பார்க்கக்கூடாது. எனக்கு ஏன் அந்த திமிரு இருக்கக்கூடாது, எனக்கு ஏன் திமிரு இருக்கக்கூடாது? நான் வந்து என்ன இசையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எப்படிப்பட்ட இசையெல்லாம் கொடுத்துருக்கேன், திருவாசகம் கொடுத்துருக்கேன், சிம்போனி கொடுத்துருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இளையராஜா. அதாவது அந்த காணொலியிலே ஒரு இடத்துல சொல்கிறாரு, அதாவது வந்து ஒரு குழந்தையோடைய வயிற்றுல இருக்கிற குழந்தை வந்து மூமெண்ட் இல்லாமல் இருக்குது, அப்போ அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிறது தான் டாக்டர் சொல்லிட்டாங்க, சிங்கப்பூரில் நடந்த சம்பவம்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த அம்மா வந்து கடைசியாக வந்து இந்த ஆப்ரேஷன் எப்படி இருந்தாலும் குழந்தைய வெளியில் எடுக்க போகிறாங்க, இப்போ திருவாசகம் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது இளையராஜாவுடைய திருவாசகத்தை அந்த குழந்தைக்கு அந்த தாய்க்கு போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த தாய் வந்து அந்த திருவாசகத்தை கேட்டுட்டு கேட்க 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 பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கும்போதே அந்த குழந்தையோட மூமெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து உண்மைதான், உண்மையான சம்பவம் தான். அதெல்லாம் அவர் வந்து எது சொல்கிறது, உதாரணமாக எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு பாடல்கள், அதாவது நம்ம வைதேகி பிறந்தாளில் உள்ள வைதேகி காத்திருந்தாளில் உள்ள படத்தில் ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு அந்த பாட்டு பாடும்போது யானைகள்லாம் வந்து அந்த சவுண்டு கேட்டு வந்து ஒன்றா நின்றுச்சு ஒரு தோட்டத்தில், ஒரு காட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உண்மை. அப்புறம் ஒரு மதம் பிடிச்சி இருந்த ஒரு யானை வந்து இளையராஜாவோட பாடலை கேட்டுட்டு அதை வந்து தனிஞ்சு அடங்கி படுத்துக்கிச்சு, ஒரு பாகனே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் அவர் வந்து சும்மா சொல்லலை, அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ எவ்வளோ வந்து அவர் எவ்வளோ வந்து அவர் இசையை வந்து எவ்வளோ இன்டென்ஷனாக கொடுத்துருக்காரு. இன்டென்ஷன் அதாவது வந்து எவ்வளோ டீப்பான ஒரு இசை விஷயங்களை கொடுத்துருக்கிறாரு. அதாவது சார், சாதாரணமாகவே நம்ம பேசுவோமே, ஏன் இவ்வளோ ஆழம் அழுத்தி திருத்தி பல உதாரணங்களை எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகணும்? நம்மளுடைய வாழ்க்கையிலேயே, உங்களோட வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலேயே சும்மா கடந்து போகும்போது எத்தனை பாடல்கள், இளையராஜா பாடல்கள் சும்மா டீ குடிக்கும்போது, ஒரு தம் அடிக்கும்போது, ஏதோ ஒரு பெட்டி கடையில் நின்று பேசும்போது, எங்கேயோ ஏதோ கல்யாணத்தில் போகும்போது கேட்கும்போது எப்படியெல்லாம் நம்ம ரசிக்கிறோம், எப்படியெல்லாம் நம்மளையே நம்ம இழக்கிறோம், அந்த இசைக்கு எப்படியெல்லாம் நம்ம மயங்குறோம். அப்படி ஒரு பாடல்களை கொடுத்த ஒரு மகா ஞானி தானே இளையராஜா. இன்றைக்கி வந்து அவர் பேசுகிறது வந்து திமிரா எடுத்துக்க முடியாது. காரணம் என்னென்னா, அவர் வந்து ஒரு ஆசான் மாதிரி ஒரு இடத்த அடைஞ்சிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் அப்பா உங்களை பெத்தாரு வளர்த்தாரு, உங்கள் அம்மா உங்களை பெத்தாங்க உங்களை வளர்த்தாங்க. அவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சின்ன விஷயங்கள் கோபமாவோ இல்லை வந்து ஒரு அதட்டலாவோ இல்லை ஏதோ ஒரு முரண்படுற கருத்துக்களோ சொன்னால் நீங்கள் உடனே முழுசுமாக அவர்கிட்ட கோச்சிப்பீங்களா, எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா அப்படின்லாம் அந்த இசை அந்த காணொலியிலே சொல்லியிருக்கிறார். எனக்கு ஏன் திரும்ப இருக்கக்கூடாதுன்னு ஒரு மனுஷன் கேட்குறான் பார்த்தீங்களா? அந்த கேள்வி அந்த காணொலியை பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப எப்படி சொல்லுது ஒரு ஃப்ளோவில் ஜாலியாக பேசுகிறார். அவர் வந்து எனக்கு திமிரு, நான் தான் திமிரு திமிரு அப்படின்லாம் அவர் சொல்லலை. புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஏன் திமிரு கூடாதுன்னு அவர் உரிமையாக கேட்குறாரு. ஏன்னா நான் இவ்வளோ இசைகள் கொடுத்துருக்குறேன், இவ்வளோ இந்த மக்களுக்காக செஞ்சுருக்கேன், இந்த தமிழ் மக்களுக்கு நான் செய்யாத விஷயமே இல்லை, என்னென்னமோ கொடுத்துருக்குறேன். அதாவது திருவாசகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதே உண்டு, அதாவது திருவாசகத்துக்கு மயங்காதோர் ஒரு வாசத்துக்கும் மயங்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது மயக்கம் எங்கேருந்து வருது? இசைஞானியோட பாடல்கள் கேட்டால் மயக்கம் வருது. ரொம்ப ஓப்பனாகவே சொல்கிறேனே, அதாவது வந்து தாக்குதலாக எடுத்துக்காதீங்க. AR Rahman அதுக்கப்புறம் இளையராஜாவோடைய காம்படிட் பண்ணக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து இன்னைக்கு பிரபலமாக இருக்கார். அனிருத் பிரபலமாக இருக்கார், நிறைய இசையமைப்பாளர்கள்லாம் பிரபலமாக இருக்காங்க. இளையராஜா காலங்களுக்கு முன்னாடியும் சில இசையமைப்பாளர்கள் இருந்தாங்க. உதாரணத்துக்கு தேவா இந்த மாதிரி இசையமைப்பாளர்லாம் இருந்தாங்க. அவங்களுடைய பாடல்களை கேட்டு இன்னைக்கு நீங்கள் எந்த பாட்டாவது கேட்டு நான் மயங்கிட்டேன்னு சொல்கிறீங்களா? AR Rahman போட்டிருக்காரு, 1-2 பாடல்கள் போட்டிருக்காரு, 10 பாடல் போட்டிருக்காரு, 20ஆ இருக்கலாம், 30ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான பாடல்கள், ஆயிரக்கணக்கான பாடல்களும் உங்களை மயக்கியிருக்கா? அப்போ அது ஒரு மேஜிக் இருக்குல்ல. அப்போ அந்த மேஜிக் எப்படி சாதாரணமாக வருமா? ஏதோ ஒரு சரஸ்வதி, ஏதோ ஒரு தெய்வம் வந்து அவருடைய உடம்புல குடியிருக்கு, அவரோட மூளையில் வந்து குடியிருக்கு. அவர் வந்து ஒரு தெய்வ பிறவி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையாக சொல்லப்போனால் தெய்வ பிறவின்னா நான் தெய்வத்தோட இளையராஜா ஒப்பிட வரவில்லை. அவர் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு அதிசய பிறவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட என்னமோ இருக்குங்க, கொட்டிக்கிட்டே இருக்காருங்க. அதனால் அதை வந்து நம்ம அவர் பேசுனது தப்புன்னு சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்கார் அதே காணொலியில், ஏஐ அப்படின்லாம் வந்துருச்சு, ஏஐ வந்து பார்த்து போகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் என்கிட்ட இருந்து என் உடம்புலேருந்து உள்வாங்கி உணர்வுபூர்வமாக இசைகளை உங்களுக்கு தரேன். இன்றைக்கி ஏஐயில் வந்து எல்லா இசையும் கொண்டு வந்துடலாம், எதை வேணாலும் தயார் பண்ணலாம், எதை வேணாலும் ரெடி பண்ணலாம். அப்படி வர பாடல்களுக்கு நடுவில் அதோடையும் நான் போட்டி போடுவேன், எதோட ஏஐயோடையும் நான் போட்டி போடுவேன் அப்படின்னா அப்போ எவ்வளோ தன்னம்பிக்கையாக பேசுகிறார் பாருங்க. அந்த கலைஞனை நம்ம தப்பு சொல்லலாமா? தப்பு சொன்னால் நியாயமாகுமா? அவருடைய காணொலி வந்து அவர் திமிரா பேசினாருங்கிற வார்த்தையை எடுத்துட்டு நிறைய இடங்கள்ல சர்ச்சையாக பேசிகிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அப்படி நம்ம எடுத்துக்கவே கூடாது. அவர் திமிரா தான் பேசுகிறாருன்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. அவர் அப்படி பேசுறதுக்கான உரிமையை நம்ம அவருக்கு கொடுக்கணும்.
சார், இந்த ஒரு இடத்துல ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிராமின் மாதிரியே வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை Bharathiraja அவர்களே வந்து வச்சாங்க. 2017-18 காலகட்டங்களில் ஆங்கிலேய பத்திரிகையில் வந்து தலித் இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து ஆமாம் அவர் ஐயர் மாதிரியே வேஷம் போடணும்னா அப்படிங்கிற மாதிரி. அவருடைய தோற்றமுமே இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா 80s 70s 80s வந்து white colour shirt white colour pant அந்த லுக்கில் தான் இருப்பார். இப்போ ஒரு வேஷ்டி சட்டையில் சால்வை ஒரு சந்தனம் போட்டு அந்த மாதிரியான ஒரு லுக்கில் தான் தன்னை போர்ட்ரேட் பண்ணிக்கிறாரு. உண்மையிலே அப்படி தான் இருக்கா அல்லது புனைவுபடப்பட்ட ஒரு விஷயமா?
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கலையில் வந்து இளையராஜா ஊறி கலைக்குள்ளே இருந்து கலைக்காண்டியே வாழ்ந்து கலைக்காண்டியே சேவை செய்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்கார் சமீபத்தில். அதாவது வந்து நான் கலை இசை அப்படின்னு சொல்லி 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 அதுக்காண்டியே என்னுடைய காலங்களை எல்லாத்தையும் ஒவ்வொரு நொடியும் நான் கொடுத்து என்னுடைய குடும்பத்தை கூட என்னால் சரியாக பார்த்துக்க முடியல.
ஆமாம்,
தன்னுடைய மகள் bhavatharani இறந்த விஷயத்தில் ஒரு ஆண்டு நினைவு ஆண்டு நடக்கும்போது ஒரு காணொலி, அதாவது ஒரு வீடியோ ஒன்று, ஆடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் சொல்லியிருக்கிறார், நான் வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கல, எனக்கு இது வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எவ்வளவெல்லாம் அந்த கலைக்காண்டி அவர் சேவை செஞ்சிருப்பார், எப்படிப்பட்ட மனிதனாக அவர் இருப்பார். அவருடைய கலை உள்ளுக்குள்ளே சார், யாருடைய உடம்புக்குள்ளேயும் யாருடைய உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கலை வருது பார்த்தீங்களா, அந்த கலை இருக்கிறவன் வந்து ஆன்மீகத்தை தேடுவான், ஆன்மீகத்தை தேடத்தான் செய்வான். ஆன்மீகத்தை தேடி இளையராஜா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, ஏன் அவர் வந்து நினச்சா என்ன வேணால் காஸ்டியூம் போட்டுக்கலாமே, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா கோட் சூட்லாம் போடுறாருல இளையராஜா, ஃபாரின் போனால் போடுறாரு, இல்லைன்னா ஏதோ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்னா போடுறாரு, ஏதோ ஒன்று போடுறாருல, போடத்தானே செய்கிறாரு.
அது ஃபாரின் போனால் போகிறாரு,
அவருடைய அதாவது வந்து டே டு டே காஸ்டியூம் எப்படி இருக்குன்னா, சாதாரணமான ஒரு வெள்ளை வேட்டி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு ஜிப்பா மாதிரியான ஒரு சட்டை, ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப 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 கேஷுவலாகவும் ரொம்ப ரொம்ப அவர் விரும்பக்கூடிய உடையை அது போட்டுட்டு வராரு. அதை நம்ம தப்பாக எப்படி சொல்ல முடியும்? அவர் வந்து ஒரு ஆன்மீகம் தேடலில் அப்படி போட்டிருக்காரு. அதை வந்து நம்ம இளையராஜா வந்து இந்த மாதிரி போட்டால் பிராமின் மாதிரி போடுறாரு. ஏன் நான் என்ன கேட்குறேன், பிராமின் தான் அப்படி போடணுமா, இளையராஜா அப்படி போடக்கூடாதா?
தன்னை பிராமின் மாதிரியே இப்போ நீங்களே சொல்றீங்க என்ன சாமின்னு கூப்பிடுங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன மனநிலையில இருந்தால் அப்படி கூப்பிட சொல்லுவார்?
சார்? அந்த மனநிலை வந்து ஒரு காலத்தில் அவருக்கு இருந்துச்சு. அந்த மனநிலை இல்லாமலாம் இல்லை. அவர் வந்து ஒரு மகா மேதை, அவர் அப்படி நினச்சிக்கிட்டார். அதாவது என்ன மனநிலை அப்படிங்கிறது வந்து நம்ம ரொம்ப ரிசர்ச் பண்ணி சர்ச்சை பண்ணாமல் அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இசைக்குள்ளே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டார், இசைக்காவே தன்னை அர்ப்பணிச்சிட்டார். அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆன்மீக தேடல் வரும். புரியுதா உங்களுக்கு? அவர் குடும்பம், வெளி உலகம் எல்லாத்துலேருந்து விலகி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறார். அப்போ அந்த ஆன்மீக தேடலில் அவருடைய வாழ்க்கையை, அவருடைய உடைகளை எல்லாம் எளிமையாக வச்சுக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அதை வந்து நம்ம வந்து திரித்து பேசக்கூடாது. அப்போ இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன், அதான் திருப்பி இதுக்கு முன்னாடியே சொன்னேன், பிராமின் தான் அப்படி உடை போடணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஏன் மற்றவங்களாம் போடக்கூடாதா? ஏன் பிராமின் வந்து கோட் சூட் போடலையா? இப்போ இளையராஜா வந்து எல்லாம் தானே போடுறாரு. அதனால் வந்து அதாவது வந்து ஒரு கேள்வியை வந்து நமக்கு தேவையான விஷயங்களுக்காண்டி திரிச்சிக்க கூடாது, அது தப்பு.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது வந்து பிரசாத் ஸ்டுடியோஸில் தான் அவர் வந்து மோஸ்ட் ஆஃப் கம்போசிங் பண்ணியிருக்காரு. 2022 பிரசாத் ஸ்டுடியோட்டு வந்து வெளியில் வந்து அவரே தனியாக வந்து ஒரு ஸ்டுடியோ ஆரம்பித்து இப்போ அந்த ஸ்டுடியோவில் தான் கம்போசிங் எல்லாமே போயிட்டுருக்கு. பிரசாத் ஸ்டுடியோவில் கம்போஸ் பண்ண அந்த நாட்களில் ஒரு மாதம் கூட அவர் வாடகை தராமல் தான் இருந்தார். வெளியில் போங்க, 2022 வெளியில் போங்க அப்படின்னு சொன்னப்போ கூட ரொம்ப கோவப்பட்டார் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம படிச்சிருப்போம். வாடகை தரலையா எப்படி சார்?
நகைச்சுவையாக இருக்குது. அதாவது வந்து இளையராஜா வந்து அந்த இடத்துல இருந்தால் பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வெளிச்சம், அதுதான் உண்மை. பிரசாத் ஸ்டுடியோ நான் குறைச்சி இடம் போட்டு சொல்லலை, அது ஒரு பெரிய ஸ்டுடியோ, பெரிய ஸ்தாபனம், அதெல்லாம் வந்து இருக்குது. அந்த இடத்துல இளையராஜா வந்து தன்னுடைய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வச்சுருக்காரு அப்படிங்கிறது வந்து பிரசாத் ஸ்டுடியோவுக்கு பெருமை. புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து AR Rahman வந்து ஆஸ்கார் விருது வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிறது AR ரஹ்மானுக்கு பெருமை. AR ரஹ்மானுக்கு பெருமைன்னா அது யாருக்கு பெருமை? இந்தியர்களுக்கு பெருமை இல்லையா? தமிழ் சினிமா நம்ம தமிழ் சினிமாலேருந்து அந்த விருதை வாங்கிட்டு வந்திருக்காருன்னா நமக்கு பெருமை இல்லையா? AR Rahman தானே ஆஸ்கார் விருது வாங்கினார். ஏன் ஒரு தனி நபர் ஆஸ்கார் விருதை வாங்கினதை நம்ம பார்க்கல? AR Rahman ஆஸ்கார் விருதை வாங்கினது தமிழர்கள், இந்தியர்கள் நம்ம ஏன் கொண்டாடுறோம்? ஸோ நம்மளுடைய நாட்டுக்கு அவர் பெருமை சேர்த்தவர் AR Rahman. அதே மாதிரி இளையராஜா வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் ரீ ரெக்கார்டிங் தேட்டர்லாம் வச்சுருந்த போது அது வந்து அவங்களுக்கு பெருமையாக பார்த்தாங்க. வாடகை கொடுக்காம இருந்தாரா அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். அதுக்கு பதில் நான் இன்னொரு பதில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதாவது வந்து அவங்களே அதை வாங்கிக்க விரும்பலை. பிரசாத் ஸ்டுடியோ வந்து அவங்களும் பெரிய ஆளுமையான ஆளுங்க. இளையராஜா வந்து நம்ம ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் வச்சுருக்காரு, ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வச்சுருக்காருங்க. அவங்க அது பெருமையாக நினச்சாங்க. அதை வாடகை வாங்கிக்க விரும்பலை. நீங்கள் பண்ணிக்கங்க, எங்களோட இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம கோயிலில் போய் ஒரு காணிக்கை கொடுக்குறோம். இப்போ ஒரு திருப்பதிக்கு போகிறோம்.
அப்புறம் மறுபடியும் சாமி அது கூட தான் வந்து ஒப்பிடுறீங்க.
இல்லை, அப்படி கிடையாது சார். நம்ம இது வந்து வேறு உதாரணம். இப்போ கோயிலில் போய் நம்ம ஒரு காணிக்கை கொடுக்குறோம். ஸோ முடி காணிக்கை கொடுக்குறோம், இல்லைன்னா எடைக்கு எடை வந்து சக்கரை கொடுக்குறோம். இந்த மாதிரி காணிக்கை கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி வந்து எங்கள் இடத்த பயன்படுத்துறதுக்கு நீங்கள் சும்மாவே இடத்த பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இளையராஜாட்ட பிரசாத் ஸ்டுடியோ சொன்னதாக தான் கேள்வி. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இடம் தேவைப்படுது. யாருக்கு? பிரசாத் ஸ்டுடியோவுக்கு. அது என்ன காரணமாக வேணால் இருக்கலாம். பிரசாத் ஸ்டுடியோ தான் அந்த ஓனர், அந்த இடத்தினுடைய ஓனர், அதாவது வந்து உரிமையாளர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கேட்கும்போது இளையராஜா அந்த இடத்துல தர மறுக்கிறார். அங்கே தான் பிரச்சனை. இளையராஜா தர மறுக்கிறாருங்கிறதுக்கு பதில் இளையராஜா அழகாக அப்படியே உங்களுக்கு தேவையாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் இளையராஜா அதை தர மறுத்து சில காலம் வந்து அங்கிருந்து நகர மறுக்கிறார், இடத்தை காலி செய்ய மறுக்கிறார். இதையெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக இளையராஜா மீது தவறாக தான் நம்ம பார்க்கணும். அது வந்து செஞ்சிருக்க வேண்டாம். அவ்வளோ பெரிய மகா மேதை செஞ்சிருக்க வேண்டாம். எவ்வளோ பெரிய மேதைகளாக இருந்தாலும் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதெல்லாம் இயற்கை யதார்த்தம் தான். அதனால் அந்த சர்ச்சையை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. குடும்பத்தை சரியாக பார்க்காம போனது அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது? ஏன்னா ஒரே டைமில் 30-40 படங்கள்லாம் 80கள் காலகட்டத்தில் வந்து மியூசிக் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். கங்கை அமரன் கூட ஒரு சின்னதாக ஒரு மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், படங்களுக்கு ரைட்ஸ் கேட்கறதுனால தயாரிப்பாளருக்கும் அவருக்கும் உண்டான ஒரு கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. உண்மையாகவே இளையராஜா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு கொஞ்சம் அடமண்டான கேரக்டரா எப்படி?
எஸ், இளையராஜா ஒரு அடமன் கேரக்டர் தான். ஏன் இருக்கக்கூடாது? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது.
சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுல தப்பு இல்லைல்ல.
எல்லாரையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்ல முடியாது
இப்போது ரைட்ஸ் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம்
சார். அதாவது வந்து ரைட்ஸ் பிரச்சனையில் தயாரிப்பாளராக என்னை கேட்டிங்கன்னா இளையராஜா கேட்பது தவறு. நம்மளே பல காணொலியில் பேசியிருக்கிறோம், பல காணொலியில் நான் பேசிட்டு வரேன். தயாரிப்பாளருடைய சொத்து, அதை இளையராஜா வந்து கேட்பது தவறு. அதை பற்றி நம்ம இங்கே டீட்டெயிலாக பேச வேணாம், ஏன்னா பல இடங்களில் நம்ம பேசிட்டோம். அதனால் அது தப்பு, அதை நான் ஒத்துக்கிறேன். அது அவர் கேட்குறாரு, அவர் என்ன நினைக்கிறார், நான் கேட்குறேன் எனக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு, நான் போட்ட பாடல் எனக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு. அது தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் குடும்பத்தை கவனிக்காமல் விட்டுட்டாரா அப்படின்னா, அதான் நான் சொன்னேன்ல, இசை இசை இசைன்னு வந்து இசைக்குள்ளே மூழ்கிட்டார் அவர். அந்த எப்படியும் வந்து இப்படி ஒரு இசையமைப்பாளரை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி வந்து தன் குடும்பத்தை மறந்து, மனை மக்களை மறந்து, எல்லாத்தையும் மறந்து இசைக்குள்ளே வாழ்கிற ஒரு மனிதன், இசைக்காண்டியே வாழ்கிற ஒரு மனிதன். இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கும். சினிமாவில் அதில் உச்சத்தில் இருக்கும்போது தொடர்ந்து எல்லாரும் இளையராஜா போய் எனக்கு பாட்டு கொடு, உனக்கு பாட்டு கொடு, எனக்கு போட்டு கொடு, உனக்கு பாட்டு கொடுக்கும்போது அவர் என்னதான் செய்வார்? தவிர்த்திருக்கலாம், சில படங்கள் வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த இசையை வந்து ரொம்ப விரும்புகிறாரு, நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும் இசைன்னு நினைக்கிறாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டே இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும், நடிக்கும் போதே செத்துடணும் அப்படின்லாம் பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க பெரிய கலைஞர்கள்.
இப்போ வரைக்குமே.
அந்த மாதிரி அவரோட இசை வந்து அவர் உயிராக நினைக்கிறாரு. அப்போ அவர் வந்து கொடுக்கறது வரதெல்லாம் பண்றதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும், நிச்சயமாக இருந்திருக்கு, புரியுது உங்களுக்கு? அதனால் அவர் பண்ணார். அதனால் ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்தில் உள்ள சந்தோஷங்கள், குடும்பத்தினுடைய அதாவது எப்படி பண்ண ஒரு குழந்தைகிட்ட காட்டுற ஒரு அஃபெக்ஷன், இதெல்லாம் வந்து மிஸ் ஆகிருக்கும், அதான் நியாயம். அதனால் அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது.
இது ஓகேவா இருந்தாலும் பசங்க வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யுவன் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 3 திருமணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு போனாங்க. bhavatharani உடைய உடல்நிலை வந்து லிட்டரலாக வந்து சரியில்லாமல் அந்த வயசுல அந்த உடல்நிலை வந்து அவ்வளோ மோசமாக போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தான். பட் அந்த அளவுக்கு வந்து உடல்நிலை வந்து போயிருக்கு. இந்த அளவுக்கு குடும்பம் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா எடுத்துக்கலாமா? ஏன்னா ப்ரொஃபஷனல்னு ஓடி ஃபேமிலி பர்சனல் டைமுக்கு இடம் கொடுக்காம போனதுனால இவ்வளோ சச்சரவுகளை வந்து சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது வந்து யுவன் வந்து 3 திருமணம் செய்தார் அப்படிங்கிறது வந்து அவருடைய பர்சனல், அதை பற்றி நம்ம பேசுகிறது சரியாகவும் இருக்காது, நாகரிகமாகவும் இருக்காது. ஓகேவா? இப்போ bhavatharani க்கு வந்து இப்படி ஒரு நோய், அதாவது வந்து பெரிய கேன்சர் நோய் வந்துருச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு கண்டுபிடிக்கிற காலகட்டங்கள் சில பேருக்கு அது கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். என்ன நோயினே தெரியாமல் ஏதோ வயிற்று வலிக்குது, தலை வலிக்குதுன்னு மாத்திரை சாப்பிட்டுட்டே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு இக்னோரன்ஸ், அதாவது வந்து பெருசாக அதனுடைய அறியாமை, நமக்கு இப்படி ஒரு நோய் வந்துருமா, இந்த வயசில் இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுமா அப்படின்லாம் சில பேர் புரியாமே சில பேர் ட்ராவல் பண்ணி அது தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமை தான் bhavatharani க்கு வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் bhavatharani க்கு நோய் வருங்கிறது வந்து, நோய் வந்து 18 வயசுலேயும் வரலாம், 20 வயசுலேயும் வரலாம், 40லேயும் வரலாம், 50லேயும் வரலாம், 80லேயும் வரலாம், 95 96 வரைக்கும் நோயே இல்லாமலும் சாகலாம். இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. நோய் எப்போ வரும்னு யாருக்கு தெரியும்? அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது நோய் எப்போ வரும் நாய் எப்போ கடிக்கும்னு யாருக்கு தெரியும். நீங்கள் நடந்தே போயிட்டுருக்கீங்க, சும்மா படுத்து கிடக்க ஒரு நாய் டப்புன்னு உங்கள் காலை கவிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எல்லா நாயும் கடந்து தான் போகணும். அப்போ நாய் உங்களுக்கு காலை கவுமா கவாதான்னு நம்ம கெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாயை கடந்து போக முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதனால் நோய் எப்போ வரும் நாய் எப்போ கடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. அதனால் அது வந்து அப்படி நடந்த ஒரு விஷயந்தான். அது அந்த bhavatharani இஷ்யூவை பொறுத்த வரைக்கும். குடும்பம் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறீங்கல்ல, அது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள், எல்லா இடத்துலையுமே நடக்கும். பெரிய பெரிய ஒரு ஆளுமைகளாக வந்துட்டாங்கன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நம்ம சிம்பிளாக ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம், சமீபத்திய உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து விஜய் வந்து அவர் தகப்பனார் தான் 4 படம் தொடர்ந்து எடுத்தார் அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. யார்? Thalapathi விஜய். புரியுதா உங்களுக்கு? அவர் தகப்பனாரே எடுத்துகிட்டு இருந்தார். தகப்பனாருடைய கதைகள் தகப்பனார் தான் கேட்டார். இந்த டைரக்டர்கிட்ட நடி, இந்த ப்ரொடியூசர்கிட்ட நடி, இப்படி நடி, அப்படி நடி, எல்லாத்தையும் ஒரு காலகட்டத்தில் சொல்லி கொடுத்துட்டே வந்தார். விஜய் என்பவர் தனி மனிதனாக அதாவது உருவெடுக்க ஆரம்பித்து விட்டார் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அப்புறம் விஜய் தனி மனிதன் ஆனதுக்கப்புறம் அப்பாவோட தகப்பனாருடைய தலையீடுகள் இருக்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க வந்து தொந்தரவாக நினைப்பாங்க. இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொருந்தும். இங்கே விஜயை நம்ம உதாரணமாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். புரியுதா? இப்போ வந்து விஜய் வந்து தகப்பனார் பேச்சை கேட்குறாரா? ஒரே பிள்ளை தான், தகப்பனார் பேச்சை கேட்குறாரா?
பேச்சை கேட்காம போறதும் குடும்பம் கட்டுப்பாட்டுல இல்லாம போறதும்.
ஆமாம், இதுவும் குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத மாதிரி தானே. சரி, ஒரு மகன் உங்கள் கட்டுப்பாட்டு, தகப்பனோட பேச்சை ஒரு மகன் கேட்கலைன்னா குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லைன்னு தானே. மகன் எங்கே வரான்? குடும்பத்துக்குள்ளே வரான். மகள் எங்கே வரா? குடும்பத்துக்குள்ளே வருது. மனைவி எங்கே வரா? குடும்பத்தில் வராங்க. ஸோ இந்த உறவுகள்லாம் குடும்பத்துக்குள்ளே வரும்போது இது விஜய் கேட்கலைங்கிறது குடும்பத்துக்குள்ளே உள்ள உறவு தானே. இது எப்படி நீங்கள் விஜய் மூணாம் மனிதரை கொண்டு வருவீங்களா?
நான் வந்து உங்க மேல வந்து ஒரு அக்கறை காட்ட வர்றேன்.
ம்
அந்த அக்கறை காட்டுறதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குறேன். அங்க நேரமே ஒதுக்கலையே.
ம் எங்க நேரம்? அதுதான் நான் இங்கே பாருங்க, நம்ம தான் ஏற்கனவே பேசிட்டோமே. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த வாழ்க்கையே அர்ப்பணிச்சிட்டாரு. அவரை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம்னா திருப்பி திருப்பி இதை தான் பேசணும். அதனால் இதெல்லாம் நடக்கும். இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லைங்கிறது இளையராஜா குடும்பத்தில் மட்டும் நடக்கலைங்கிறது தான் என்னுடைய வாதம். எல்லா இடத்துலையும் நடக்குது. பல உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அரசியலில் எத்தனை குடும்பங்கள், வாரிசு குடும்பங்களில் கட்டுப்பாடு இல்லாமல் பிரச்சனைகள் வருது, குடும்ப சினிமாவில் எத்தனை பிரச்சனைகள் வருது. விஜய் ஒரு உதாரணமாக தான் நான் சொன்னேன். ஏன் எஸ்எஸ்சி வந்து ரொம்ப கண்ட்ரோலாக தான் விஜயை வளர்த்தாரு. ஏன் இன்னைக்கு வந்து கை மீறி போயிட்டாரு? எல்லாருக்குமே தெரியுமே. இப்போ கேட்டிங்கன்னா அவர் வந்து கைமீறினா தகப்பனுடைய வார்த்தைகள் இப்போ கேட்கறது இல்லை.
என்ன கைமீறி போய்
எத்தனை காணொலிகளில் எஸ்எஸ்சி சாரே சொல்லியிருக்கிறார், என்னுடைய வார்த்தைகளை என் மகன் கேட்பதில்லை, எனக்கு வேதனையாக இருக்குது, அவரோட கூட இருக்கிறவங்களாம் நல்லவங்க இல்லை, அப்படிலாம் நிறைய ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிட்டே தானே வராரு. சமீபத்தில் சைலண்ட்டாக இருக்கார். ஏன்னா வந்து மறுபடியும் அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கு, தேவையில்லாமல் பேச வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கிறாரு. ஆனால் ஒரு தகப்பனாக பாருங்கள், அவரும் ஒரு ஆளுமையான இயக்குனர், ஆளுமையான தயாரிப்பாளர், ஆளுமையான மனிதரும் கூட. நானே அவருடைய படத்தில் என்னுடைய விஷ்ணு படத்தினுடைய இயக்குனர் எஸ்எஸ்சி சந்திரசேகர் சார் தான். அவர் எப்படிப்பட்ட ஆளுமையான இயக்குனர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எப்படிப்பட்ட ஆளுமையான மனிதருங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அவருடைய பையனே வந்து இன்றைக்கி அவர் பையன் பேச்சை கேட்கல. இது இயற்கையாக நடக்கும். இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்க முடியாது. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து தான் போகணும், கடந்து தான் ஆகணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.